நடிகை saniyaiyappan தன்னுடைய சிறு வயதிலிருந்தே சினிமா, தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள், ஷார்ட் ஃபிலிம்ஸ், வெப் சீரிஸ்னு தன்னை நோக்கி வந்த வாய்ப்புகளை சிறந்த கதைகளை தேர்வு செஞ்சு நடிச்சிட்டு வராங்க. இதனால என்னவோ இவங்க நடிக்கிற கதாபாத்திரங்கள் மிகவும் கவனம் பெறும் கதாபாத்திரங்களாக இருக்குது. சமீபத்தில் இவங்க நடித்த lucifer படத்தோட இரண்டாம் பாகமான Empuraan ரிலீஸ் ஆகி வசூலில் இமாலய சாதனை படைச்சிருக்கு. இந்த படத்தில் நடிச்சதுக்காக இவங்களுக்கு சிறந்த துணை நடிகைக்கான விருது சைமாவால வழங்கப்பட்டுச்சு. அதே போல் கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் வருஷம் மலையாள சினிமாவில் குயின் என்ற படத்தின் மூலமாக ஹீரோயினாக அறிமுகமானாங்க. இந்த படத்தில் நடிச்சதற்காக சிறந்த அறிமுக நடிகைக்கான விருதுகளையும் வாங்கி குவிச்சாங்க. குறிப்பாக சைமா விருதுகள், ஃபிலிம்ஃபேர் விருதுகள் அவருக்கு அறிமுக நடிகைக்கான விருதுகளை கொடுக்கப்பட்டுச்சு. தெளிவான கதை தேர்வு திறன் கொண்ட நடிகை saniyaiyappan தமிழில் இதுவரைக்கும் ரெண்டு படங்களில் மட்டுமே நடிச்சிருக்காங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருஷம் வெளியான Irugapattru, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷம் வெளியான Sorgavaasal, இந்த ரெண்டு படங்கள்லையுமே நடிச்சிருக்கிறாங்க. இந்த நிலையில தான் கடந்த இருபதாம் தேதி தனியார் ரிசார்ட்ல தன்னோட நண்பர்களோட பிறந்த நாளை கொண்டாடி இருக்காங்க. இது இவங்களோட இருபத்தி மூணாவது பிறந்தநாள். மிகவும் நெருக்கமான நண்பர்களோட மட்டும் இணைஞ்சு இந்த பிறந்த நாளை கொண்டாடி இருக்காங்க saniyaiyappan. தன்னுடைய பிறந்தநாள் கொண்டாட்டம் தொடர்பான புகைப்படங்களை வெளியிட்டு அந்த புகைப்படங்கள் இப்போ இணையத்தில் வேகமாக வைரல் ஆகிட்டு வருது. காரணம், அவங்க செம கிளாமராக உடை அணிஞ்சு இருப்பது ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்க அணிஞ்சிருக்கிற ஜாக்கெட் பலரோட கவனத்தையும் ஈர்த்திருக்கு. அதாவது அவங்க அணிந்துள்ள ஜாக்கெட் பார்க்கறதுக்கு தங்கத்தால் இழைக்கப்பட்டது போல தெரிவதால பலரும் தங்கம் விற்கிற விலைக்கு saniyaiyappan தங்கத்தில் ஜாக்கெட் செஞ்சு போட்டு பிறந்தநாள் கொண்டாடுறாங்களேன்னு கேள்வி எழுப்பிட்டு வராங்க. ஆனால் அவங்க அணிஞ்சிருக்க ஜாக்கெட் தங்கமுலாம் பூசப்பட்டதாக இருக்கலாம்னு சொல்லப்படுது.